ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஒரு பிளட்டை வைத்து ஒருத்தரோட ரத்தத்தை வச்சு அவங்களுக்கு எது போல வாழ்க்கை அமையும், எப்படி தொழில் அமையும் என்பதை புதுமையாக கண்டறிந்து இங்கு வந்து நமக்கு தரவுள்ளார். ஐயா அவர்களை பேச வருமாறு அழைக்கிறேன். அதற்கு முன்பாக இங்கு பேச வருகை வந்திருக்கும் எங்களது அழைப்பேற்று வருகை தந்திருக்கும் அம்மா பூங்கொடி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல ஈரோட்டைச் சேர்ந்த சுமதி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் கோவையைச் சேர்ந்த வினோதினி அம்மா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது மகேஷ்குமார் ஐயா அவர்கள் பேச வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் காலை. இறைவனுடைய படைப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா, தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இது ஐயன் இயற்றிய திருக்குறள். நம்ம பிறந்திருக்கிறது எல்லாமே வந்து தமிழ் முறைப்படி உலக நாடுகள் தரவரிசை பட்டியல இந்தியா அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்துக்குள்ளார தமிழையும் தமிழ் மொழியையும் நேசிச்சு நம் முன்னோர்கள் நம்ம ரத்தத்துல கலந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம ஒரு காலும் மறந்துடக்கூடாது. கடவுளுக்கும் எனக்கும் அதிகமான ஒரு மனப்போராட்டங்கள் எப்பொழுதே இருந்துட்டு இருக்குது. நான் எப்ப ஜோசியர் ஆனேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி ஆறுல ஒரு வேலைக்கு கம்பெனிக்கு கிராமப்புறத்துல இருந்து பிறந்து திருப்பூர் நோக்கி கம்பெனிக்கு வந்து அந்த கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மெஷர்மெண்ட் அளக்குறேன். ஒரு பீஸுக்கு வந்து மெஷர்மெண்ட் பார்க்குறோம். மெஷர்மெண்ட் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கை ரேகையை வந்து ஒரு மெஷர்மெண்ட் பார்க்குறோம். இந்த கை ரேகை என்ன, இந்த அளவு இறுதி ரேகைன்னா என்ன மெஷர்மெண்ட், புத்தி ரேகைன்னா என்ன மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது எனக்கு அப்ப தூண்டினது. அடுத்த செகண்டு அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு அதுல ஆராய்ச்சி பண்ணி இப்ப பதினேழு வருடங்கள் முடித்து பதினெட்டாவது ஆண்டுல தொடக்கம் போது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் மெட்டு காலேஜ் மட்டும் நம்ம பார்த்திருப்போம். நம்ம ராஜா சங்கர் அவர்கள் தங்கப்பாண்டியாவுடைய வகுப்புல வந்து எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோதிட மெட்டு. அப்ப அவர்கிட்ட பார்த்துட்டு இந்த நிகழ்ச்சி என்னை ஈர்ப்பு செஞ்சுடுச்சுன்னா, ஐயா இந்தந்த செய்திகளா சொல்லுங்க, வளர்ற குழந்தைகள் நல்ல சீக்கிரமா வளரணும், இருபத்தைந்து வயதுக்குள்ளார அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமையை உலகம் போற்றக்கூடிய வகையில வரணும். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு திருத்தங்கய்யா, இதுல ஏதாவது ஒரு தவறு இருந்துச்சுன்னா எடுத்துக்க வேண்டாம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை சார்புன்னு போட்டிருக்கிறோம்.
அதுல வந்து டுவெண்ட்டி செவன் ஸ்டார் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய ஒரு பிரபஞ்சத்தினுடைய அற்புதமான ஒரு அறக்கட்டளை வாயிலாக இங்க வருகை தந்திருக்கிறவங்க. நீங்க எல்லாமே இந்த வயசோட பெரியவங்க. உங்களுடைய மகனோ மகளோ பேரனோ பேத்தியோ பிளட் குரூப் கொடுத்தீங்கன்னா அவங்கள ஐஏஎஸ் ஆக்கி அழகு பார்ப்பேன், ஐபிஎஸ் ஆக்கி அழகு பார்ப்பேன், டாக்டர் ஆக்கி அழகு பார்ப்பேன். ஊராம்புள்ளை ஊட்டி வளர்த்தா தாம்புல தானா வளரும். என்னுடைய கனவுகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஏதாவது ஒண்ணு நினைச்சேன்னா அப்படி நடந்துருது. இதுதான் எனக்கு ஒரு இது. இதுக்காகவே மனோதத்துவ டாக்டர் போய் கேட்டேன் நான், என்னங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க, நான் ஏதாவது ஒண்ணு நினைக்கிறேன், அது அதுவா நடக்குது அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம், நீங்க என்ன பண்ணிட்டு கேட்டாங்க. நான் பிளட் குரூப் வச்சு ஜோசியம் பார்த்துட்டு இருக்கிறேங்க, இது படிச்சது ரொம்ப தப்பா போச்சு. ஏன்னா என் நடச்சு படிச்சுட்டேன், அது என் குடும்பத்திலே நடக்குது. எப்பயுமே ஒரு பாருங்க, ஒரு ஆராய்ச்சிங்கிறது வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க, அது வெளியே நடந்தா கூட பரவாயில்ல. என் குடும்பத்துல என் அக்கா பொண்ணு என் சித்தப்பா பையனு கொடுக்குறாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பிளட் குரூப் வச்சு பொருத்தம் போட்டு பார்த்ததுல இவங்க வாழ மாட்டாங்க அப்படின்னு சொல்றேன். எங்க சித்தப்பா வந்து ஒரு ஏட்டையாவா இருக்காரு. அவரு என்ன சொல்றாருன்னா, இந்த காலத்துல என்னப்பா எல்லாம் நல்லா பொழைச்சுக்குவாங்க அப்படிங்கிறாங்க. நான் அப்போ சொல்றேன், தாய் மாமங்கிற முறையில என்கிட்ட பணமும் வாங்கிட்டாங்க. ஆனா என்ன சொல்றேன் நானு, இது கொஞ்சம் செட் ஆகாதாங்க சித்தப்பா, இது ஒரு பாவத்தை சுமக்கூடாது. நம்ம ஒவ்வொரு ஜோதிடர்களும் நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு செய்தி என்ன கேட்டீங்கன்னா, திருமண பொருத்தத்தை எல்லாம் பாக்குறோம். ஒரு நிமிஷம் தண்ணி குடிச்சுக்கிறேங்க. அப்ப இந்த திருமண பொருத்தங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணுக்கு ஏ பிளட் குரூப்பு, ஒரு பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா O blood group. O blood group O blood group சேர்ந்துச்சுன்னா அவங்க லைஃப் எப்படி இருக்கும்? அதே ஓ பிளட் குரூப் நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள்ல மாறி இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்துருது. அப்ப இந்த கருத்து வேறுபாடு வந்ததுக்கு அப்புறம் எந்த ஜோசியர் பொருத்தம் போட்டு கொடுத்தாரோ அப்படிங்கிற பாவ செயலுக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது, இல்லைங்களையா? அப்ப அவங்க வாழ்ந்துட்டாங்கன்னா நம்ம வம்சம், நம்ம தலைமுறைக்கு, நானு, என் மகன், பேரன், கொள்ளு பேரனுக்கு நமக்கு எந்த விதமான ஒரு பா ஒரு பாவம் நமக்கு வந்து சேராது. நம்ம ஏதாவது ஒரு பொருத்தங்கள் அடிப்படையில போட்டு கொடுத்து அது வந்து ஒரு தவறான முறையில போய் அவங்க பொழைக்காம போயிட்டாங்கன்னா அந்த பாவ செயல் நமக்கு வந்து சேருங்கிற ஒரு பயத்தோடு பிளட் குரூப் சயின்ஸ் படிச்சிருக்கேன் நான். ஆக்சுவலா பயாலஜி படிச்சவங்க அத்தனை பேத்துக்குமே தெரியும், அந்த டிஎன்ஏ ஆர்என்ஏ மூலக்கூறுகளுடைய அடிப்படையில தான் நம்ம எல்லாமே இயங்கிட்டு இருக்கிறோம். நான் என்னை வந்து இந்த இடத்துக்கு பேச வைக்கிறது என்ன கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா எங்க அப்பாவுக்கு வந்து ஒரு அறுபது வயசு, ரெண்டாயிரத்துல என் ஜாதக பிரகாரம் அவர் இறக்கணும் அப்படிங்கிறது அவரோட விதி. ஆனா அவருக்கு நான் தான் பரிகாரம் பண்றேன். நான் நைட்டு கரெக்டா ரெண்டாயிரம் பிறக்குது நைட்டு, இன்னைக்கு நைட்டு அவருக்கு பன்னெண்டு கட்டம் போட்டு அவர் ஒவ்வொரு கட்டத்துல உட்கார வச்சு எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு பரிகாரங்கள் செய்யறேன். இன்னைக்கு இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் உயிரோடு இருக்கிறார்.
இந்த ஜோதிடத்துக்கு வந்ததுக்கு காரணம் அது ஒண்ணுதாங்க. பெத்தவங்க தாங்க மகனுடைய வளர்ச்சி பார்த்து சந்தோஷப்படணும். அப்போ சரி ரைட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பேட்ச் எனக்கு எழுபத்தி மூணு ரூபா தான் சம்பளம். எனக்கு டைம் வேற கம்மியாக கொடுத்துருக்குறீங்க. எழுபத்தி மூணு ரூபா எனக்கு சம்பளம் கம்பெனியில. காலையில ஆறு மணிக்கு போனா ரெண்டு மணிக்கு வெளியே வந்துடணும். ரெண்டு மணிக்கு போயிட்டு நான் பத்து மணிக்கு வந்துடணும். அந்த இதுல சிக்கனமா சீட்டு போட்டு ஒரு இடம் ஒண்ணு எங்க அம்மா வாங்கணுன்ட்டாங்க. எப்படியாவது இடம் வாங்கியிருப்பா அப்படின்னாங்க. சீட்டு போட்டாச்சு, எடுத்தாச்சு. எடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் கிரை செலவு பத்தல. அப்ப கடவுள்கிட்ட கேட்கறேன் நான், திருப்பூர் பத்தி எனக்கு எதுவும் தெரியாது, யாரும் எனக்கு கடன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்கும்போது கடவுள் வர்றாங்க. எப்படி வர்றாருன்னு, ஒரு பொண்ணு வேற டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்க எங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வர்றாங்க. அவங்களுக்கு எனக்கு சண்டை ஏற்படுது. அப்ப சண்டை ஏற்படும் போது என்ன கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு வகையில் பேசிட்டா. அப்புறம் பார்த்தா ஒரு டென்ஷனா சுத்திட்டு இருக்கிறேன். அந்த பொண்ணு கூப்பிட்டு கேட்கறாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு. நான் சொல்ற பிரச்சனை தீர்த்து வைக்க போறியா அப்படின்னு கேட்கறேன் நான். அவங்க சொல்றாங்க, முடிஞ்ச அளவுக்கு தீர்த்து வைக்க பாக்குறேன் நான். அட அந்த சீட்டு போட்டு இடம் வாங்கணும், சரி ஏழாயிரம் ரூபாய் பத்துல இவ்வளவுதானே அப்படிங்கிற அந்த பொண்ணு. அப்போ மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு என்னை கூட்டிட்டு போய் அந்த செயின் அவங்க போட்டு கழுத்துல கூட செயினை கொண்டு வச்சு எனக்கு ஏழாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனும் ஞானத்தின் மான பெரிது. எனக்கு இந்த முதல் மேடை அமைச்சு கொடுத்தது இந்த ஜோதிட அறக்கட்டளையுடைய சார்பா என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அனைவருமே வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உட்பட்டு நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்களோ அந்த நட்சத்திரமாவே நீங்க ட்ரெஸ் பண்ணுங்க, அந்த நட்சத்திரமாவே சாப்பிடுங்க, உங்களை யாரும் என்ன சொல்ல மாட்டாங்க. அந்த நட்சத்திரம் உங்களை மனசு சந்தோஷப்பட்டுச்சுன்னா நம்ம ஜெயிச்சிடலாம். அப்ப அந்த பொண்ணு வந்து எனக்கு உதவி செஞ்சாங்க, இடம் வாங்கினா நல்லா தான் போயிட்டு இருக்குது. அப்ப ஜோதிடத்துறைக்கு நான் வேலை எழுதி கொடுத்துட்டு ஜோதிடத்துறைக்கு வந்தப்ப என்னை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் இந்த காலத்துல போய் ஜோசியம் பார்த்துருக்கிற அப்படிங்கிறாங்க. என்னடா கொடுமையா இருக்கு. நான் வளர்ந்ததுக்கு வந்தது காரணம் எங்க அப்பா ஒரு ஜோசியர், அதுல சம்பாரிச்சு படிக்க வச்சாரு. என்னோட ஃபியூச்சர் வந்து நான் எப்ப சூஸ் பண்றேன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல துவங்கி ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் ஜோசியர் ஆயிருவேங்கிற ஒரு நம்பிக்கையில நான் உள்ள வந்தேன். அந்த நம்பிக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எழுந்துருச்சு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, வெளியில போய் தேடக்கூடாது, நமக்குள்ள ஏதோ ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி என்னவா செய்யுதுன்னா புத்திய வேலை செய்யுது. அந்த புத்தி சரியா இருந்துச்சுன்னா நீ போற ரூட்டு பாக்குறவங்களுக்கு வந்து பைத்தியம்னா தெரியும் நம்மளைய. அப்ப என்ன கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம வாடிக்கையாளருக்கு திருப்தி படுத்துறதோட நமக்கு திருப்தியா இருக்கிறோமா, நம்ம ஜோசியர் தானா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் என்னை உங்க முன்னாடி நிறுத்தி இருக்குது. இந்த யூடியூப் சேனல் வாயில பார்த்தக்கூடிய அத்தனை பேர்த்துக்கு நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பிளட் குரூப்பை கொண்டு ஆராய்ச்சி பண்ணும்போது உங்க வலது கைங்கிறது வந்து கருவறையில் எழுதப்பட்ட ஜாதகம். இந்த வலது கைக்குள்ள பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு இது வலது கை ராசி கட்டத்துல போட்டுங்க உங்க ஜாதகத்தை. இதுல ராசி கட்டம் போட்டு பாத்தீங்கன்னா இதுல மூணு மூணு கட்டம் இருக்குது. இதுல வந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம்.
அப்போ இந்த இந்த ராசி கட்டத்துக்குள்ளார எந்தெந்த கிரகங்கள் எங்க வயசு போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய மனசு செயல்படும் இல்லைங்களா? அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடது கையில இது வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து துவங்குது. இது வந்து பத்து அப்படிங்கிற இடத்துல வரும். ஆனா பத்து மாசம் ஒரு குழந்தையை பெற்கக்கூடிய ஒரு தாய் அந்த பெண்ணுக்கு வந்து இங்கிருந்து துவங்குது. அப்போ உங்களுடைய வாழ்க்கை பயணம் இது வரைக்கும் எவ்வளவு தூரம் டிராவல் ஆயிருக்கிறீங்க, இப்போ இந்த நிமிஷத்துல இருந்து உங்களை நீங்க வந்து மாத்திக்கணும். எப்படி மாத்திக்கணும்னா, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், நம்மளுடைய குழந்தைகளுடைய வம்சாவளிகள் எப்படி இருக்கும், இதுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இது வரைக்கும் நம்ம வாடிக்கையாளருடைய மனசு நோகும்படி நடந்திருக்கிறோமா அல்லது மனசு வாழ்த்தும்படி நடந்திருக்கிறோமா இல்லைங்களையா? அப்போ மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் தான் நமக்கு வந்து எஜமானர்கள். அதிகாரத்தில் இருக்கிறவங்க ஐஏஎஸ், முதலமைச்சர், பிரதமர், இதெல்லாம் நமக்கு வேண்டியதில்லை. அந்த மக்கள் பார்த்து நம்மளை போற்ற துவங்கிட்டாங்கன்னா இனி வரக்கூடிய காலத்துல ஐயா இவங்களுக்கு ஓட்டு போடலாங்களா, இவங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன திசா புத்தி நடக்குது, இவங்க நாட்டுக்கு செய்வாங்களா அப்படிங்கிற கேட்கிற அளவுக்கு இறைவன் கொடுத்தக்கூடிய ஒரே வரப்பிரசாதம் ஜோதிடம், ஜோதிடர்கள் அப்படிங்கிறதுக்குள்ளார நம்ம முழுசா உள்ள போயிடணும். அது சாகரமோ வாழ்றமோ அது அப்ப ரெண்டாவது விஷயம். நான் ஜோசியராத்தான் இருந்தேன் அப்படின்னா இந்த உலகத்துக்கு நம்ம என்ன கொடுத்துட்டு போறோம்னா ஏற்கனவே கொடுத்ததை நம்ம பாதுகாக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஜோசியத்தை வந்து ஒரு மண்டபம் பிடிச்சு எல்லாத்தையும் வர வச்சு பேசிருக்கிறோம். அப்போ காலம், அதாவது ஒண்ணுமே தெரியாத காலத்துல இந்த மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணி உட்கார வச்சு அவங்களுக்கு எப்படி கஷ்டப்பட்டிருப்பான்னு பாருங்க. அப்ப அந்த உணர்வு நம்ம ரத்தத்துல இருக்குது. அந்த ரத்தத்துக்குரிய கிரகத்தை வந்து என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா ஏ அப்படிங்கிற ஏபிசில வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு எழுத்து இருக்குது. டபிள்யூன்னு வச்சிருக்கலாம், எஸ் வச்சிருக்கலாம், ஏ அதாவது பி வேற ஏதாவது வச்சிருக்கலாம். ஆனா ஏ ஏபி பி ஓ என்ன கேட்டா ஏன்னா சூரியன். நீ அரசனுக்கு நிகரான ஒரு ரத்தம் உடம்புல இருக்குது. நீ அரசனை போல நீ வாழ போறாய். எப்ப வாழ போற? பிறந்தோடனே வாழ முடியுமா? அப்போ உங்க அப்பா, உங்க பாட்டன், முப்பாட்டன், முப்பாட்டன் முப்பாட்டன் இவங்கெல்லாம் ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்திருந்தாங்கன்னா அந்த வயசு வரும்போது நடக்கும். அப்படி ஆராய்ச்சி பண்ணதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நினைக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. அப்ப நான் கணிக்கிறேன், நான் இந்த நாட்டுக்கு என்னுடைய ஜாதக பிரகாரம் நான் கல்வி அமைச்சரா வருவேன்னு சொல்லி என் ஜாதகத்துல சொல்லுது. அப்படி வந்தாத்தான் உங்க குழந்தைகளை ஐஏஎஸ் ஆக்க முடியும், ஐபிஎஸ் ஆக்க முடியும். அதிகாரம்னு ஒண்ணு இருந்தாத்தான் அதை பண்ண முடியும். அப்ப திரு திருவள்ளுவர் நம்ம கேட்கிறோம், என்ன கேட்கிறோம்? நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தின் வாயிலாக ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் எழுதியிருக்கிறீங்களே, அதிகாரம் உங்ககிட்ட இருந்தும் கூட அந்த வழியில யாரும் வந்து எங்களுக்கு படிச்சவங்களுக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்றம் இல்லை. எத்தனையோ துறைகளுக்கு நலவாரியம் இருக்குது, இந்த ஜோதிட பெருமக்களுக்கு எந்த விதமான ஒரு நலவாரியம் இல்லை. அந்த குழந்தைகளுடைய எதிர்பார்ப்பு என்னங்கிறது பூர்த்தி செய்யக்கூடிய மனசு இல்லை அப்படின்னு கேட்டதுல அவர் என்ன சொல்றாருங்க, ஏபி ரத்தம் இருக்கிறவங்க ஏபி ரத்தம் இருக்கிறவங்க திருக்குறள் தினந்தோறும் படிங்க. நீங்க படிக்கலைனாலும் பரவாயில்ல, குழந்தைகளுக்கு வந்து அந்த ஏபி பிளட் குரூப் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகாரம், அந்த அதை நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தை வந்து அது ஒரு வேத மந்திரமா சொல்ல சொல்ல அந்த குழந்தைக்குள்ள என்ன ஆயிரும், ஞானங்கள் பிறக்கும். அது இருக்குதுங்க சார். அது வந்து வயசுக்கு தகுந்த மாதிரி மாறுங்க. அதாவது நம்மளால சாதிக்க முடியுமா, நம்மளால வாங்க முடியுமா அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மை போக்குறதுக்கு சினிமா பாடல்களை வந்து உங்களை பார்க்க சொல்லுங்க. உதாரணத்துக்கு வந்து சூப்பர் ஸ்டார் ஐயா அவர் நடிச்ச திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா, உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு, உனக்கென எழுது ஒரு வரலாறு. உனக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தியை வெளிக்கொண்டு வரணும்னா உங்க பாரம்பரியம், அவங்க யாரு, அவங்க எப்படி இருந்தாங்க நமக்கு தெரியாது. ஆனா பஞ்சபூத தத்துவத்துல அஞ்சாம் இடம் யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குதோ அந்த அஞ்சாம் இடத்தினுடைய வழியை வந்து நம்ம நினைக்கணும். அந்த அடிப்படையில வந்து எண் கணித அடிப்படையில வந்து கே ஆர் மகேஷ்குமார்னு மாத்தி பார்த்தேன், ஜே ஆர் மகேஷ்குமார்னு மாத்தி பார்த்தேன், சிவன்மலை ஜோசின்னு மாத்தி பார்த்தேன். அதெல்லாமே எனக்கு வரல. எங்க ஊர் வந்து தாராபுரம். அப்ப தாரா அப்படிங்கிறது பஞ்சபூதத்துல அஞ்சாம் பாவத்துக்கு போட்டேன். இன்னைக்கு ஸ்டேஜ்லன்னு பேசிட்டு இருக்கேன் நான். கை தட்டலாமே. உங்களுக்கு புகழ் வரணுங்க. ஏன்னா நீங்க சம்பாரிச்சு வைக்கக்கூடிய சொத்து சுகம் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து அது சேருமா சேராதா, அதை அழிக்குமாங்கிறது தெரியல. நீங்க மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு நீங்க நல்ல பேர் வாங்குறீங்களோ அதுதான் நம்ம குழந்தைகளுக்கு அஞ்சு தலைக்கட்டுக்கு வந்து சேரும். இதை நான் உணர்ந்துட்டு, நான் பணம் இருந்தா தான் போகணும், கார்ல வந்து இறங்கணும், பிஎம்டபிள்யூ கார்ல வந்து இறங்கணும், பார்த்தா நம்ம பெரிய ஜோசியர், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அதெல்லாம் சும்மா ஒரு மேக்கப். உள்ளத்தால நம்ம உள்ள கைரேகை ஏன் நான் இந்த அளவுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என் உடையரேனும் இலர். அப்போ நம்ம எல்லாமே வந்து திருவள்ளுவர் சொன்னா புதன் உடையார் எல்லாம் உடையார் தான் எழுதியிருக்கணும். அப்ப அறிவுங்கிறது புதன். நம்ம கிட்ட எல்லாம் இருக்குது, பணம் காசு இல்லாம இருக்கலாம், ஆனா அறிவுங்கிற சொத்து நம்ம கிட்ட இருக்கிறனால ஈரேழு உலகங்கள்ல ஒரு மன்னன் எப்படி பொழைக்கிறானோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? அப்ப என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, பிளட் குரூப்பை வச்சு முதல்ல நம்ம யாரு, நம்மளுடைய தோற்றம் என்ன, நம்ம இந்த பிறப்பினுடைய ரகசியம் என்ன அப்படிங்கிறத உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு வந்து உங்க முன்னாடி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். நம்ம எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ஜினியர், ஏத்துக்க முடியுதுங்களா? நம்மள வந்து ஆஸ்ட்ரோ இன்ஜினியர்னு சொன்னா பொருந்துமா நம்ம துறைக்கு? வீடு கட்டுறோமுங்க, பன்னெண்டு வீடு கட்டுறோம்லங்க. என்ன சொல்றீங்க? ஒவ்வொரு நாளும் வீடு கட்டுறோம். செம்ப கம்பி இல்ல, மண் இல்ல, சிமெண்ட் இல்ல, கொத்தனார் இல்ல, யாருமே இல்லாம பன்னெண்டு வீட்டை கட்டி ஒன்பது கிரகத்துல அவங்களை உட்கார வச்சு மக்களுக்கும் கடவுளுக்கு இடையில நம்ம இருக்கிறோம். அப்ப வாதாடுறோம். என்னுடைய கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு வழக்கறிஞருக்கு சமம் வாதாடுறோம். யாருக்காக வாதாடுறோம்? இந்த கிளைண்ட்டுக்கு வந்து எனக்கு இது நடக்க மாட்டேங்குது, எப்படியாவது ஒரு பரிகாரம் பண்ணி அவங்களை காப்பாற்றணும். அப்போ நான் அந்த சொல்ல வந்த விஷயத்தை என்ன கேட்டீங்கன்னா, அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் ஆயிருக்குது. ஐயா சொல்ற கேளுங்க, அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆயிருக்குது. என் கணவளை வந்து அவங்க வீட்டுக்காரர் இறக்க போறாருங்கிற விஷயம் என் கண்ணுக்கு தெரியுது. அப்ப நான் என்ன சொன்னேன், எனக்கு ஒரு கை குழந்தை, என் பையன் எனக்கு இருக்கிறான், அவங்க வீட்டுக்கு போறேன், அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பொண்ணு குழந்தை இருக்கு, கணவன் மனைவி இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு போய் சொல்றேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு தப்பா தெரியுதுங்க, நீங்க ஒரு ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்து நீங்க கொஞ்சம் பரிகாரங்களை ஏதாவது தேடிக்கிங்க அப்படின்னு சொல்றேன் நான். அவங்க வந்து அதை அசால்ட்டா விட்டுட்டாங்க. ஏன் இந்த அளவுக்கு மன உணர்த்துன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வழியை போய் சொல்றோம், அதை கேட்கல. அப்ப நான் விட்டுட்டேன் நான். அப்போ ஒரு வருஷம் கழிச்சு அவங்க வீட்டுக்கார் இறந்து திதி கொடுக்குறது என்னை தேடி வர்றாங்க. அவங்க ஊர் வந்து ராமேஸ்வரம் பக்கம் போக முடியாதுங்கிறனால எங்கிட்ட வர்றாங்க. எனக்கு மன வேதனை, என்னடா லவ் பண்ணி கல்யாணம் வச்சுக்கிறாங்க, கடைசியில் பார்த்தா கடவுள்கிட்ட கேட்கறோம், பிரச்சனை வரும், அதுக்குத்தான் ஜோசி இருக்கிறாங்க, நீ ஜோசியரை தேடல, உனக்கு தண்டனை. கைகளை தட்டலாமே. நம்ம வாக்கு பலிதம்ங்க, நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்க டீப்பா லவ் பண்ணணும். ஜோசியத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த பருவ வயசுல வரக்கூடிய லவ் லவ் இல்லைங்க. காலைல எந்திரிச்சுன்னா சூரியனே I love you, சந்திரனே I love யூன்னு சொல்லி பாருங்க, அவங்க நேசிப்பாங்க. சூரியன் வந்து உதிக்குது, யாராவது வந்து என்ன வணங்கலைங்களுக்கு அவர் உதிக்காம இருக்கிறாரு அவரு. அந்த மாதிரி தான் நம்ம ஜோசியர் நம்ம கேட்டாலும் கேட்கலனாலும் உலக லெவல்ல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு முதலாளி இருக்கிறாருன்னா அவர் அந்த கம்பெனிக்கு மட்டும் தான் தெரியும். ஒரு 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 ஊருக்கு ஒரு தலைவர் சொத்து வந்துன்னா அந்த ஊருக்கு தெரியும். ஆனா ஜோசியர்னா ஈரேழு உலகங்களையும் தெரியற அளவுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி நம்ம கிட்ட கூட இருக்குது. அந்த சரஸ்வதி இருக்கிறனாலதான் நம்ம இந்த அளவுக்கு பேச முடியுது. பணம் இருக்கிற பேச முடியாது. இப்ப எல்லாமே பணம் படைச்சவங்க யாரும் கிடையாது. யாராவது கோடீஸ்வரனா இருக்குன்னா கப்பல் வச்சிருக்கிறோமா? யாரும் வைக்கல. ஆனா என்ன கேட்டா குணம் படைத்தவர்கள். இன்கம் டாக்ஸ் நமக்கு வரவே வராது. அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, பிளட் குரூப்ல வச்சு நம்ம சொல்ல வேண்டியது பாத்தீங்கன்னா, அசுவினி மகம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஏ பி ஏ பி ஓ. இந்த அசுவினி மகம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஓ பிளட் குரூப் இருக்கிறவங்களுக்கு மன உளைச்சல் வந்தாலுமே அது வந்து சரியாயிரும். ஆனா A B A A B A B இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி என்ன ஆகுங்க, சாமியாரா போக தோணும், சன்னியாசியா போக தோணும். இதெல்லாம் வாழ்க்கையில நடந்துட்டு இருக்குதாங்கிறத நீங்க கரெக்டா பாத்தீங்கன்னா தெரியும். ஐம்பது வயசு கடக்கிற வரைக்குமே அவங்களுக்கு ஞானம்ங்கிறது கிடைக்காது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா திருவாதிரை சுவாதி சதயம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு A blood group, B blood group, A B சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் கட்டாயம் அவங்க குடும்பத்தில் இருக்கும், மன வாழ்க்கை பாய்ச்சிருக்கும், குழந்தை பாக்கியங்கள் இல்லாம இருக்கும், ஏதாவது ஒரு குறைபாடுகளோட அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்ப ஏன் அப்படி சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த நட்சத்திரத்துக்குமே இந்த பிளட் குரூப்புக்குமே தொடர்புகள் வந்து பாத்தீங்கன்னா எதிர்மறையா இருக்கும். ஆனா அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சாதனையாளர்கள் இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற அனைத்து டெக்னாலஜியுமே வந்து இந்த நட்சத்திரத்துல பிறந்து இந்த பிளட் குரூப் இருக்கிறவங்க தான் உலக பொதுமறையா இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க கிட்ட சக்தி இருக்கும். ஆனா பிறருக்கு தான் போய் சேருமே தவிர அவங்களுக்கு எந்த விதமான ஒரு பயன்பாடு இருக்காது. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இதுல பிறந்தவங்க அரசு உத்தியோகத்தை கட்டாயம் நீங்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி செஞ்சீங்கன்னா கட்டாயம் கிடைக்கும். அதுக்கு அரசு நல்லதா அமையணும். மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இதுல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சித்திரை செவ்வாய், அதாவது பி பாசிட்டிவ் பிளட் குரூப் இருக்கிறவங்களுக்கு திருமண பந்தங்கள், திருமணத்துக்கு கல்யாணத்துக்கு போறவங்க ஏதாவது வந்து உங்களோட நினைவு பரிசா வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்க குடும்பத்துல வந்து திருமண தடைகள் கட்டாயம் தீரும். நம்மளாம் வந்து பாத்தீங்கன்னா வீரவாளை கொண்டு வீரவாளை கொண்டு ஆட்சி நடத்தினது மன்னர்கள் காலம். விவேக வாளை கொண்டு இன்னைக்கு மக்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது ஜோதிடருடைய காலம். அப்படிப்பட்ட விவேக வாள் தான் நம்ம வச்சிருக்கிற பேனா. இந்த பேனாவை கொண்டு நம்ம என்ன செய்யணும்னா, காலையில எந்திரிச்சு உங்களுக்கு அஞ்சாம் பாவம் யாரை பிடிக்குதோ அவங்கள பேரை முதல்ல நோட்ல எழுதி அவங்களுக்கு ஒரு பொட்டு வச்சு ஒரு பூ வச்சு சாமி கும்பிட்டுட்டு இன்னைக்கு ஜோதிடர் நல்லா இருக்கணும், என்னை தேடி நிறைய கஸ்டமர்கள் வரணும் அப்படின்னு சொல்லி அவங்கள நீங்க யாரை பிடிக்குதோ, உங்களுக்கு யார கடமை செய்யறவங்க எல்லாமே கடவுள் தான். அப்ப அந்த கடமையை செய்தவர்களை நம்ம என்ன செய்யணும், கடவுளாக பாவிக்கிறதுக்கு விவேகானந்தருடைய புக்கோ திருக்குறள் கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா பொட்டு வச்சு வள்ளூர் வாசி தாயாருடைய ஆசீர்வாதத்தோடு நான் அந்த வம்சத்தை சார்ந்தவங்கிறனால நான் தினந்தோறும் அவங்க பேரை எழுதி பொட்டு வச்சு ஒரு பூ வச்சுட்டு அன்னைக்கு போனா மத்தியானத்துக்குள்ளார எனக்கு ஏதாவது ஒரு கிளைண்ட் வருவாங்க. நிறைய கிட்ட வந்து சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு நம்ம ராசி பலன் சொல்ல போறோம். இந்த மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளட் குரூப் இருக்கிறவங்க, இந்த வயசுல இருக்கிறவங்க, இதை சார்ந்த எண்ணங்கள் உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு தோல்வி வரப்போகுது அப்படின்னா தோல்வியை தலைவணங்கி ஏத்துக்கணும் முதல்ல. அப்ப தோல்விங்கிறது ஒண்ணு போயிருச்சுன்னா வெற்றிங்கிறது நமக்கு வரும். ஒரு காலத்துல ஹீரோவா இருந்தவங்க ஒரு காலத்துல ஜீரோவா இருக்கிறாங்க, ஒரு காலத்துல ஜீரோ இருந்தவங்க ஒரு காலத்துல ஹீரோவா இருக்கிறோம். அறக்கட்டளை இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய இந்த அறக்கட்டளை சார்பாக இங்க வரக்கூடிய ஜோசியர்கள் எல்லாமே ரொம்ப ஹைலைட்டா வரணும். நம்மளுடைய சொற்கள் வந்து பாத்தீங்கன்னா உலக நாடுகள் முழுவதும் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. இப்படிப்பட்ட அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் நல்லா நல்ல நன்றி, வணக்கம்.
ஐயா உங்களோட மொபைல்.
என்னுடைய பெயர் தாரா மகேஷ்குமார். இந்த தாரா அப்படிங்கிற வார்த்தைக்குள்ளாருன்னு கேட்டீங்கன்னா எனக்கு ரெண்டு பெரியப்பா அவங்க விட்டு சென்ற பணிகளை தான் நான் வந்து கொஞ்சம் டீப்பா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன். அவங்க கைரேகை பார்த்துருந்தாங்க, பதிவு பண்ணி ஜாதகமா எழுதி கொடுத்துருந்தாங்க. இப்போ அதைத்தான் நானும் செஞ்சுட்டு இருக்கிறேன். உங்க கையை வந்து எனக்கு என்ன போட்டோ வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகள் என்ன, உங்க பிளட் குரூப் என்ன அப்படிங்கறத எனக்கு கொடுத்தீங்கன்னா அதை வந்து சொல்லுவேன் நான். இதை பதிவு பண்ணி ஜாதகமா எழுதி கொடுக்குறேன், அஷ்டவர்க்கம் போட்டு எழுதிட்டு இருக்கிறேன் நான். என்னன்னா அது வளர வேண்டியவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்ப என்ன கேட்டீங்கன்னா நம்ம எவ்வளவு காலத்துக்கு இருக்க போறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸ் இருக்கும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா தாரா தங்கம் அப்படிங்கிற ரெண்டு பெரியப்பா இருந்தாங்க, அவங்க இறந்துட்டாங்க. ஆக்சுவலா அதெல்லாம் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும்.
அப்ப மனமுருகி கேட்கிறேன், என்னோட சந்தேகத்துக்கு வந்து யார்கிட்ட அது கருத்து கேட்கறது, நீங்க இறந்துட்டீங்களே ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, எதுக்குப்பா நீ கவலைப்படுற, உனக்கு பசங்களை பிறந்திருக்கு, நாங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லி அண்ணன் தம்பியை வந்து நாங்க எங்க எனக்கு ரெண்டு பசங்க, ஸோ இப்போ ரெண்டு பெரியப்பா வயிற்றுல என்ன பிறந்திருக்கிறாங்க, அவங்கள படிக்க வச்சிருக்கிறேன் நான். ஸோ நீங்க யாருன்னு இப்ப என்ன ஆராய்ச்சின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் இறந்துட்டாங்க, அந்த ஆத்மா இப்ப எங்க இருக்குது, இது என்னுடைய ஆராய்ச்சி. அப்ப அந்த ஆராய்ச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம blood group வச்சு சர்க்குலேஷன்னா நம்ம தேடிட்டே இருக்கணும். தேடிட்டே இருந்தா தான் நமக்கு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கிறனால உங்களுக்கு என்னோட ஃபோன் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு எட்நூத்தி ஐம்பது எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு மூவாயிரத்தி ஏழு not not seven அப்படிங்கிற நம்பர் எனக்கு அமைச்சதுனால எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்குது. இந்த நிகழ்ச்சி வந்து மென்மேலும் வளரணும். நம்மளுடைய இந்த ஜோதிடருடைய கருத்தரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் ஒரு விழா நடத்தி நீங்க இங்க வந்து பேசுங்கிற அளவுக்கு நம்ம வாடிக்கையாளர் உருவாக்கி காட்டுவோம் உருவாக்கி காட்டுவோம். நம்ம ஜோதிடர்களுடைய புகழ் நிலைச்சு நிற்க வேண்டும். அழியாமல் பாதுகாப்பதற்கு இன்னும் ஐந்தாயிரம் தலைக்கட்டுக்கு நம்ம வந்து என்ன செய்யணுங்க, ஒரே ஒரு வேலையை முழுமையா செய்யணும். அப்படி திருவள்ளுவர்கிட்ட கேட்ட ஒரே ஒரு திருக்குறள் கேட்டீங்கன்னா, நீங்க யார்கிட்ட வேணா கேட்கலாம். நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்ககிட்ட கேட்கலாம். நான் திருவள்ளுவர்கிட்ட கேட்டேன், இந்த வம்சத்தை சார்ந்தவன் எனக்கு ஒரு திருக்குறள், நான் உங்களை மாதிரி திருக்குறள் எழுதணும்னு சொல்லி கேட்டதுல எனக்கு ஒரு திருக்குறள் என்ன கொடுத்துருக்காருன்னா, அறம் என்பான் புறம் என்பான் தன் பாரம்பரிய வித்தையை என் சொத்து என்பான். இதுதான் அவங்க அவங்களுடைய பாரம்பரியத்துக்கு ஒரு சொத்து இருக்குது, அதுனா அவங்களுடைய வித்தை. சோ அவங்க முன்னோர்கள் நம்ம ரத்தத்துல கலந்துருக்கிறாங்க, நம்மளை விட்டு அவங்க எங்கேயும் போகல. என்னுடைய தொலைபேசி உங்களுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு டவுட் ஏதாவது கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, கைரேகை ஆண்கள்னா வலது கையை போட்டோ எடுத்து அனுப்புங்க, பெண்களா இருந்தா இடது கையை போட்டோ எடுத்து அனுப்புங்க. நம்ம சாஸ்திரத்துல எந்த துறையில நம்ம ஜெயிக்க போறோம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சிட்டோம்னா அப்பதான் அடுத்தவங்களை வழிநடத்த முடியும். சொல்லி இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மிகவும் அற்புதமான பேச்சு. ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்ய எடப்பாடியைச் சேர்ந்த பாக்கியராஜ் ஐயா அவர்களை விழா மேடைக்கு அழைத்து மரியாதை செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன் ஐயா அவர்களை. ஐயா பார்த்தீங்கன்னா என்னோட அடிக்கடி செல்போன்ல தொடர்பு கொள்ளும் போது புதிய விஷயங்கள் நிறைய கொடுப்பாங்க. வா, வா, வா. நிறைய கொடுப்பாங்க. அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். எப்படி இவர் இவ்வளோ